ஜாயிண்ட் பெயின்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மூட்டு வலி, கை கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இது மாதிரி நிறைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மருத்துவமனை அதிகமாக நிரம்பி வழியக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எலும்பு சம்பந்தமான பிரச்சனையில இருக்கக்கூடிய மக்கள் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போறாங்க. ஸோ நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா எலும்புகளும் வலிமையாக வச்சுக்கினாலே நம்மளுக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஸோ நாம பயன்படுத்தக்கூடிய உணவுகள், காய்கறிகள், கறி வகைகள், இது மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு மூலியமா நாம நம்ம எலும்பை எப்படி வந்து வலுவா வச்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். ஸோ நாம என்னெல்லாம் உணவு சாப்பிட்டா நம்மளுடைய எலும்பு ரொம்ப பலமாகவும் திடமாகவும் இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, அந்த ஃபுட்டை அந்த இடத்துக்கே போய் நாம வாங்கி சாப்பிட்டு பார்த்துருவோம். இதுல முதலாவது உணவு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு. ஸோ கேழ்வரகு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கேழ்வரகு பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்கு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா எலும்புக்கு தேவையான கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கு. ஸோ கேழ்வரகுல தயாரிச்ச எந்த உணவு வேணாலும் நீங்க எப்படி வேணாலும் சாப்பிடலாம். ஸோ சின்ன வயசுலேருந்தே நம்ம இதை அதிகமாக நம்மளுடைய குழந்தைகளும் சரி, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற இப்போ இருக்கிற பெரியவங்களுக்கும் சரி, இந்த கேழ்வரகால் ஆன உணவுகளை பார்த்தீங்கன்னா நீங்க அதிக அளவில் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய எலும்பு ரொம்ப திடமானதும் பலமானதும் மாறும். இதனால அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஏற்படக்கூடிய அந்த முட்டு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, இது மாதிரி பிரச்சனை வந்து கண்டிப்பாக வராது. ஸோ நம்பர் ஒன் இடத்துல பார்த்தீங்கன்னா கேழ்வரகு இருக்கு. கேழ்வரகை நாம உணவுல ஒரு பார்ட்டாக நம்ம டிராவலாக கொண்டு போகும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெயில் காலத்துல கேழ்வரகுல கூழ் கேள்விப்பட்டு நம்ம கூழ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ கேழ்வரகு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த மூணு கீரை வகைகளும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலயே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு ரொம்ப வலிமையை தரக்கூடிய கீரை வகைகள். ஸோ இந்த கீரை வகைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயக்கீரையும் அகத்திக்கீரையும் வந்து நீங்கள் கடையில தான் வாங்கணும். ஆனால் முருங்கைக்கீரை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு முருங்கை மரம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட நம்ம பக்கத்து வீட்டில் கண்டிப்பாக முருங்கை மரம் இருக்கும். ஸோ முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல, அதாவது அதிக கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கிற முக்கியமான பங்கு வந்து முருங்கைக்கீரைக்கு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம உணவுல வாரத்துல ஒரு மூணு முறை நாலு முறை இந்த கீரை வகைகளை நாம ரொட்டீனா மாத்தி மாத்தி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா எலும்பு சம்பந்தமா எந்த பிரச்சனையும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் சரி, யார் சாப்பிட்டாலும் கண்டிப்பா இந்த பிரச்சனை வரவே வராது. நம்ம என்னன்னு கூட கேட்காது, எலும்பு வந்து அப்படியே அப்படி நிற்கும் ராக்கெட் மாதிரி, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும், அந்த அளவுக்கு வலுவா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த கீரை வகையில தவறாம உங்க உணவு வகையில சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா கீரை சில பேர் சாப்பிடுவீங்க, சாப்பிட மாட்டீங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் இந்த கீரை எல்லாத்தையும் நம்ம வந்து கொதிக்க வைக்கிற தண்ணியில போட்டு ஜூஸ் மாதிரி ஆக்கி நம்ம சூப் குடிப்போம் இல்லையா, அது மாதிரி கூட நீங்க கண்ணுக்கு தெரியாம குடிச்சிடலாம். நான் எங்க வீட்டோட பாத்தீங்கன்னா பசங்களுக்கு நான் முருங்கைக்கீரையை பாத்தீங்கன்னா அது மாதிரி தான் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து எடுத்து கொடுத்துருவேன். ஸோ கீரை தான் மென்று சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா. ஸோ அதில் இருக்கிற சத்து எப்படியோ ஒரு விதத்துல குழந்தைங்களுக்கு போனா சரி, நமக்கும் வந்தாலும் சரி, நானும் ஒரு டம்ளர் போட்டுருது. ஸோ கண்டிப்பா இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய எலும்புகள் திடமானதும் வலுவானதாகவும் இருக்கும். இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான நம்ம சாப்பிடக்கூடிய பழங்களை வந்து எல்லாருக்குமே இந்த பழம் கண்டிப்பா பிடிக்கும், கொய்யா பழம். ஸோ எல்லாம் வந்து சளி பிடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வந்து நாம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றீங்க, அப்படி பண்ணக்கூடாது. ஸோ கொய்யா பழத்துல நம்மளுடைய எலும்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிரம்பி இருக்கு. ஸோ கொய்யா பழம் கிடைக்கும் போது, ஏன்னா சீசன் தான் கொய்யா பழம் வரும். ஸோ அப்படி வரும்போது கண்டிப்பா கொய்யா பழத்தை நம்மளுடைய குழந்தைகளும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே காமனா இந்த ஃபுட்டை கண்டிப்பா நீங்க சாப்பிடணும். இந்த பழத்தை நீங்க சாப்பிட்டு வந்தாலே நம்ம உடம்புல எந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனையும் வராது. நம்ம எலும்பு இரும்பு மாதிரி மாறிடும். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நாம தினமும் இல்லைங்க நம்ம உணவுல இதை சேர்க்காத நாளே இருக்க முடியாது, இதை பார்க்காத நாளே இருக்க முடியாது, இது இல்லாம சமைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ற மகளிரை தான் நம்ம நாட்டிலையும் நம்ம வீட்லயும் பார்க்க முடியும். ஸோ கருவேப்பிலை தான். ஸோ கருவேப்பிலை இல்லாத ஒரு சமையலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு பயன்படுது. இது வந்து முடி உதிர்வு கூட இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணும். ஸோ உணவுல இருக்கக்கூடிய கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிடும்போது டக்குன்னு முத வேலையாக கருவேப்பிலை தான் எடுத்து தூரம் போட்டுருவாங்க. இப்படி நம்ம தூரம் போடக்கூடிய அந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலும்புக்கு அபரிவிதமான சத்துக்கள் வந்து அதுல இருக்கு. ஸோ நம்ம எலும்பை இரும்பாக்கக்கூடிய சக்தி கருவேப்பிலைக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா கருவேப்பிலை உங்க ஃபுட்டில் இருக்கும்போது அதை எடுத்து மொத ஆளா வெளியே போடாம கருவேப்பிலையை உணவோட சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சீங்கனாலே நம்மளுடைய எலும்பு, மூட்டு வலி இது மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லாம நம்ம சந்தோஷமா எண்பது வயசுலயும் துள்ளி குதிச்சு விளையாட முடியும். என்னடா இது கண்டினியூவா வந்து ஒரே வெஜ் ஐட்டமா வந்துட்டு இருக்கே, நான்வெஜ்ல எதுவும் சொல்லலையே அப்படின்னு பாக்குறீங்களா? ஸோ வந்துட்டேன், நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டேன். ஸோ இதுல முக்கியமான விஷயமா பாத்தீங்கன்னா மீன் வகைகள், மீன், இறால், நண்டு, இந்த மூணு ஐட்டத்தையும் கண்டிப்பா அந்தந்த சீசன்ல நீங்க சாப்பிடும் போது ரொட்டீனா சாப்பிட்டு வந்தாலே போதும். மீன் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாவே கிடைக்கும். ஸோ வந்து கவுச்சி பிரியர்கள் வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா மீன் வந்து கண்டினியூவா எடுத்துக்கோங்க. ஸோ அதிக அளவுல மீன் சாப் மீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. உடம்புக்கு தேவையான நல்ல விஷயங்களும் நல்ல விட்டமின்ஸ்களும் மீன்கள்ல தான் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ மீன்கள் வந்து பாத்தீங்கன்னா எலும்புக்கும் வலு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா மீன்கள் மீன்களை வந்து மீன், இந்த எறா, அந்த நண்டு, இந்த மூணு ஐட்டத்தையும் நாம கரெக்டா ரொட்டீனா நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளுடைய எலும்பு வந்து இரும்பு ஸ்டீல் ராடு மாதிரி மாறுன்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா வந்து எலும்புகளை வலுவாக்கக்கூடிய அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இந்த நான்வெஜ் ஐட்டம், இந்த மூணு ஐட்டங்கள் தான் நிறைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த உணவுகளை நாம உணவா எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளும் திடமானதாகவும் வலுவானதாகவும் மாறிடுங்க. நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளை நாம இரும்பு போல மாத்தணும்னா கண்டிப்பா இந்த உணவுகளை கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும், சாப்பிட்டே ஆகணும். ஸோ நான்வெஜ்ஜா இருந்தால் நான்வெஜ்ஜை போடுங்க, வெஜ்ஜா இருந்தால் வெஜ்ஜை போட்டு தாக்குங்க. ஸோ இது எல்லாமே ஒரே அளவு உடம்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்குது. ஸோ எலும்பை ரொம்ப வலுவாகவும் ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். இதே போல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க நம்மளுடைய எலும்புகளை வலுவாக்க எந்த உணவுகளாக உட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு, நல்ல ஆரோக்கியத்துக்கு தேவையான பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.